Hello, welcome to Revas Arts. இப்போ ஒரு எம்டி மேட்ச் பாக்ஸ் எடுத்து அதுக்கு மேலே பேட்டர்ன் பேப்பர் ஸ்டிக் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒயிட் பேப்பர் எடுத்து அதை சின்ன சைஸில் கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வைக்கிற அளவுக்கு நான் ட்ராயிங் பண்ணிக்கிறேன். இது சிம்பிளான ஒரு பர்த்டே கிஃப்ட் ஐடியா தான். அதனால உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மாதிரி வரைஞ்சதுக்கப்புறம் ஒரு கேக் மாதிரியும் ஹாப்பி பர்த்டே அப்படின்னு எழுதியும் வச்சுருக்கேன். டபுள் சைடட் டேப் யூஸ் பண்ணிவிட்டு கேக் மாதிரி நான் வரைஞ்சிருந்ததை எடுத்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். இந்த கேக்லேயே மறுபடியும் டபுள் சைடட் டேப் யூஸ் பண்ணிவிட்டு ஹாப்பி பர்த்டேன்னு எழுதியிருந்ததையும் ஸ்டிக் பண்ணிட்டேன். அடுத்து ஒரு ரிங் எடுத்து இதில் டேப் யூஸ் பண்ணி ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே சின்ன சைஸில் சாக்லேட் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கலர்ஃபுல்லான தெர்மோகோல் பால்ஸ் குட்டி குட்டியாக இருந்ததுன்னா அதை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். நான் வந்து பிங்க் கலரில் கலர் பேப்பர் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே நான் வரைஞ்சிருந்த ட்ராயிங்கையும் உள்ளே வச்சு நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். குட்டீஸ்க்கான இந்த பர்த்டே கிஃப்ட் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.